எதுக்குடா என்ன கட்டி வச்சிருங்க? டேய் ஏய் தங்கராசு, உன்னை யாரு கட்டி வச்சது?
ஏன் தங்கராசு, பூங்கா வருவன்னு எதிர்பார்த்திருந்தா நீ என்னடா இங்க உட்காந்துருக்க? உங்க ரெண்டு பேரும் யார் இங்க கூப்பிட்டு வந்தா? ஏன் கையெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க?
ராஜா, நானும் பூங்காவுக்கு தான் வந்தேன். அங்க யாரோ ரெண்டு முகமூடி போட்டவங்க வந்து கடத்தி கொண்டு வந்து இங்க வச்சுட்டாங்கப்பா.
ஆமா, இந்த அயோக்கியனை நம்ம ரெண்டு பேரும் கடத்துறதா தானே பிளான் போட்டு வச்சிருந்தோம். கடைசியில ஒன்னையும் ரத்னாவளியும் இங்க கடத்திட்டு வந்து வச்சிருக்காங்க. யார் அந்த பிரகஸ்பதிங்க?
அதுதான்ப்பா தெரியல. ராஜா, இவங்க தான் கட்டி போட்டது.
பா நீங்களா? என்னப்பா இது ஹீரோ கணக்குல உங்களுக்கு இப்படி பண்றதுக்கெல்லாம் கூட தைரியமா? என்னப்பா இது அகிம்சை அகிம்சைன்னு சொல்லிட்டு இருந்தா நீங்களே இப்படி சட்டத்தை கையில எடுக்கலாமா?
அப்பா, நீங்களும் அழகு சுந்தர மாமா கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியா? எங்க திட்டத்துல உங்களுக்கு பங்கு எடுக்குன்னு ஆசையா?
தம்பி, நீங்க போட்ட திட்டத்துல எங்களுக்கு ஒரு பங்கு வேணாமா? அதனாலதான் உங்களுக்கு முன்னாடியே இந்த திட்டத்துல நாங்களே உள்ள வந்துட்டோம்.
என்னமோ ஏதோ நினைச்சிட்டப்பா.
என்னதான் இருந்தாலும் உங்களையும் இந்த அடாவடியில இறக்கி விட்டது எனக்கும் தங்கராசுக்கும் கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு.
ராஜா, நீ உன் தங்கச்சி மைதிலியோட வாழ்க்கை நல்லபடியா அமையணுங்கிறதுக்காக தானே நீங்க ரெண்டு பேரும் இப்படி ஒரு திட்டத்தை போட்டு நடத்திட்டு இருக்கீங்க. நீங்க போட்ட திட்டப்படி நாங்க ரெண்டு பேரும் முந்திக்கிட்டு நீங்க கடத்துறதுக்கு பதிலா நாங்க ரெண்டு பேரும் பேசி வச்சு காரியத்தை கச்சிதமா முடிச்சிட்டோம்பா. ராஜா, பெண்கள் தங்களுடைய கற்புக்கு களங்கம் ஏற்படும் போது அகிம்சையை பத்தி யோசிக்க தேவையில்லப்பா. தங்களுடைய கற்பை காப்பாத்திக்க எதிராளியை தாக்கலான்னு, தேவைப்பட்டா ஆயுதம் கொண்டு தாக்கலான்னு, ஆயுதம் எதுவும் கிடைக்காதப்ப தங்களுடைய விரல் நகங்களையோ இல்ல பற்களையோ பயன்படுத்தலான்னு நம் தேசபிதா காந்தியடிகள் சொன்ன மாதிரி என் பொண்ணு மைதிலியோட வாழ்க்கையை பங்கம் பண்ண இந்த ரத்னவேல் பாண்டியனை நானும் சோமும் போராடி இங்க தூக்கிட்டு வந்தோம்பா.
இந்த பாடுற சாத்தா வேதம் ஊதுது. மகாத்மா சொல்லிட்டாரா, இவர் என்ன தூக்கிட்டு வந்துட்டாரா? ஏ கிழவா, கை கட்ட அவுத்து விடு ஒழுங்கா, இல்ல இங்க நடக்கிறதே வேறாமா.
அவுத்து விடுறா ரத்ன பாண்டியா, அவுத்து விடுறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நாங்க சொல்றதை நீ கேட்டே ஆகணும்.
என்னடா சொல்ல போற? மைதிலி கழுத்துல தாலி கட்ட சொல்லுவ? முடியாது. மைதிலி என்னை பொறுத்த வரைக்கும் நான் தொட்ட பெண்கள் அவ்வளவு வருது. அவளை நான் மறுபடியும் கட்டிக்கன்னா மாட்டவே மாட்டேன். முடியவே முடியாது. இதை நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லா முட்டா பசங்களும் தெரிஞ்சுங்க.
நிறுத்துடா. யாரடா முட்டா பசங்க? வயசுக்கு நீ வேணா பேசிட்டா போற. நான் ஒருத்தங்க இருக்கிறத நீ மறந்துட்டியா? ஏடா டேய், சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்கடா, மறந்துடாத. அதிகமா பேசுன என் வாய் பேசாது, இந்த துப்பாக்கியோட வாய் தான் பேசும்.
கூடாதியா, எடியாற்றும் வரமாட்டேன்.
ஐயா ஆவேசப்படாதீங்க, நான் இருக்கல, எதுக்கு துப்பாக்கியெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறீங்க?
தங்கராசு நீ சும்மா இருப்பா. எல்லாரும் வாங்க.
ராஜா கூப்பிடுறான், கேட்கணும்டா. எலெக்ஷன் கேட்கணும்.
ஐயா என்னய்யா இதெல்லாம்?
ராஜா, மைதிலி நேத்து ராத்திரி ஜீவா என்னை பார்க்க வந்தாப்பா.
சீனிய முடிச்சு
அவ தங்கராசு விரும்புறதாவும் தங்கராசு தன்னை விரும்புறதாவும் சொல்லி எங்களை நீங்க தான் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி போன்னு அழுதாப்பா. இல்லைன்னா பொழுது விடிஞ்சுதான் அந்த தேவராஜ் அவனுக்கு ரத்னவேல் பாண்டியனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுன்னு சொல்லி போன்னு அழுதாப்பா. அதுக்கப்புறம் தான் நானும் சோமும் பேசி ஒரு முடிவுக்கே வந்தேன்பா.
ஐயா என்னய்யா முடிவு பண்ணீங்க?
எல்லாம் நல்ல முடிவுதான் தம்பி. தம்பி ராஜா, என் பொண்ணு அனிதாவை உனக்கு நல்லாவே தெரியும். அவ ஒரு நெருப்பு, அவளை யாரும் நெருங்க முடியாது. ஏதோ போதாத காலம் அந்த ரத்தனவேல் பாண்டிய விரிச்ச வலையில மாட்டிக்கிட்டான். இருந்தாலும் அவ புனிதத்தன்மை இன்னும் கெடல. நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாமா? என் பொண்ணு அனிதாவை உனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா?
ஐயா, நீங்களும் அப்பாவும் எந்த முடிவு எடுத்தாலும் அது என் நல்லதுக்கு தானே எனக்கு நல்லாவே தெரியும். அனிதாவை கேளுங்க. அனிதாவுக்கு சம்மதம்னா அதுல எனக்கு எந்த வித தடையும் இல்லைங்க.
அனிதா, நீ என்னம்மா சொல்ற?
அப்பா, உங்க விருப்பம் எதுவோ அதுவே என் விருப்பம்.
ஏப்பா தங்கராசு, உனக்கு ஜீவாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தானே?
பெரியவங்க நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான்.
ஏய் ரத்னவேல் பாண்டியா.
என்கிட்ட சம்மதமானு கேட்க போறியா?
ஆமாண்டா. ஏய் நீ என்ன பண்ற? மைதிலி கழுத்துல தாலியை கட்டி அவளை மனைவியை ஏத்துக்கிற. அவளுக்கு நீ தான் வாழ்வு தந்தாகணும், புரியுதா?
இதனால் நீ செஞ்ச பாவம் எல்லாம் முழுசா போயிடும். அப்படி இல்லாம முடியாது கிடையாது ஏதோ சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அவன் உசுறு வாண்டல. ஆமா ஐயரே, இந்த 3 ஜோடிகளுக்கும் மந்திரத்தை சொல்லி மாலையை மாத்திக்க சொல்லுங்க.
எங்கடா அங்க போயிட்டான்? மறுபடியும் அங்க போயிட்டான். அவனை இழுத்துட்டு வந்தான். ஏய்
காமெடின்னு நினைச்சுனா
ஏய் மாத்திரா மாலைய.
நீங்களே வாங்கி போட்டுக்கோங்க.
சோமே, நாம் போட்ட திட்டப்படி எல்லாவும் சிறப்பாகவும் மங்களகரமாகவும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுப்பா. பாப்பா ஜோடிகளை ஆசீர்வாதம் பண்ணுவோம்.
சரி,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போதும் போதும் போதும். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருமா, நல்லா இருக்கு, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
நான் எதுவும் பேசுறதே இல்லை.
நீங்க பேசிட்டு போங்க.
போறேன்டா டே, போறேன். உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன் டே.
அவரை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா.
அம்மா, நீ ஏம்மா பயந்துக்கிற? அப்பா நான் இருக்கல்ல. நாம போக வேண்டிய பாதையில கவனமா இருந்தாவே போதுமா. நாம அந்த பாதையை கடந்துடலான்னு மகாத்மா காந்தியே சொல்லியிருக்காருமா. அதே மாதிரி நீ உன் வாழ்க்கையில கவனமாகவும் கண்ணியமாகவும் போனீனாவே வெற்றி நிச்சயமா கிடைக்குமா. சரிம்மா, மாப்பிள்ளை மனசு கோணாம நடந்துக்குமா. நான் வெளியே போயிட்டு வரேன், பார்த்துக்குமா எல்லாமே.
சரிங்கப்பா.
பள்ளி அறைக்குள் வந்த புள்ளிமயிலே, உன் பார்வையில் சாய்ந்ததம்மா வெள்ளி நிலவே.
பள்ளியறைக்குள் வந்த புள்ளி மயிலே, உன் பார்வையில் சாய்ந்ததம்மா வெள்ளி நிலவே.
அள்ளி இறைக்க வந்த கள்ளநகையே, அள்ளி இறைக்க வந்த கள்ளநகையே, உன் அணைப்பில் சாய்ந்ததையா இந்த மலரே. அள்ளி இறைக்க வந்த கள்ளநகையே, உன் அணைப்பில் சாய்ந்ததையா இந்த மலரே.
முத்துக்களை சிந்தி சிந்தி புன்னகை என்றாய், மூடி வைத்த தேன் குடத்தை அங்கங்கள் என்றாய்.
பத்து தரம் தொட்டு தொட்டே பாவனை செய்தாய், கள்ளி கொள்ளும் அன்பு என்ன சோதனை செய்தாய், சோதனை செய்தாய்.
பள்ளி அறைக்குள் வந்த புள்ளி மயிலே, உன் பார்வையில் சாய்ந்ததம்மா வெள்ளி நிலவே. தென்றல் வந்து மெல்ல மெல்ல உன்னை தழுவும்,
தென்றலுக்கு பாதையின்றி என்னை தழுவு,
உள்ள மட்டும் இன்பமெல்லாம் அள்ளி வழங்கு.
உச்சி முதல் பாதம் வரை உந்தன் விருந்து, உந்தன் விருந்து.
பள்ளி அறைக்குள் வந்த புள்ளி மயிலே, உன் பார்வையில் சாய்ந்ததம்மா.